இடம் வழக்கு சம்பந்தமாக வேதனைப்பட்டு வந்தவர், மண் மனை சம்பந்தமாக வேதனைப்பட்டு வந்தவங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மனம் ரொம்ப ஆழமாக பாதிக்கப்பட்டிருக்கு. உண்மையா? அப்படி பாதிக்கப்பட்டதுக்கு உடன் பிறந்த ஒருவன் காரணம். அவனுடைய உள்மனசு மாறுதோ மாறலையோ, உன் இடத்த உரிமையோடு விற்கிறதுக்கு அவன் எந்த தடை வந்தாலும் ஜெயிச்சு தந்தா போதுமில்ல, அதை நான் பார்த்து தரேன்.
போதுங்க.
வேற உன் பிள்ளைய பற்றி என்னப்பா கேட்கணும்?
ம் ம் மருமக வரணுங்க.
கண்ணை மூடு. கருப்பசாமிக்கு என் கையை பிடிச்சிக்கப்பா. இந்தா, இந்த மாதத்துலேயே அவளை பேச வைக்க வர வைக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்க வைக்க. வாங்க பக்கத்தில்.
தாய் தாய் எழுதி கொடுத்தேங்கிறது தம்பி தான் பேச நிறுத்தினானுங்க. அது இன்னும் அம்மா எழுதி கொடுக்கலைங்க.
அந்த தடையை நான் நீக்கிடுவேன். நீங்கள் தைரியமாக எழுதி கொடுக்கலாம், யாருக்கும் பயப்பட வேண்டாம்.
அம்மா எனக்கு எழுதி கொடுத்தேன்னு சொன்னது நிப்பாட்டி போட்டானுங்க.
நிப்பாட்டிருக்காரு.
ஆமாம்.
அடுத்த உத்தரவில் அதை அடிச்சு தரேன். பொறுமையாக இருங்க.
சரி சந்தோஷம்.
கருப்பசாமிக்கு பழனி எல்லை கோடிக்கணக்கான பணத்தை நான் இழந்திருக்கேன் கருப்பசாமி. பொறு, நீ பொறுயா. எத்தனை கோடிப்பா இழந்திருக்க? நில்லுக்காயா, நில்லு. நீ ஆத்திரக்காரனாக இருக்க. எத்தனை கோடி இழந்திருக்கப்பா? ஐம்பத்தி கோடிக்கு மேலே இழந்தவன் யாருப்பா? கால் வந்துட்டு வா. பொறுமையாக இருங்க. கருப்பசாமிக்கு உன் பணத்தெல்லாம் வாங்கி தரணும். வேற என்னப்பா வேணும் உனக்கு?
என் பையன் இஸ்ரேலுக்கு ஒரு ஐஆர்எஸ்.
கண்ணை மூடு, கண்ணை முடிக்கா, நல்லா உட்காரு. ஆ, கால் வந்துட்டு வா. உன் பையன் இன்கம் டேக்ஸ் சம்மந்தமான ஐஆர்எஸ் ஆயிடுவான். உன் பணத்தையும் வாங்கி தரேன். மீண்டும் கொடி கட்டி வாழ வைக்கிறேன்.
அம்மா உடம்பு முடியல.
அடுத்த உத்தரவில் தாயாரை பற்றி நான் பேசுகிறேன். இந்தா நல்லாரு, தொடர்ந்து என்னைய பார்த்துக்கோ, வெற்றி உண்டு.
என் மனைவிக்கு அரசு.
அதுக்கு உத்தரவு இல்லையப்பா. இன்னைக்கு ரெண்டு கேள்விக்கு தானே உத்தரவு இருக்குது. என்ன இந்தாங்க. கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் கருப்பசாமிக்கு அமைதியாக இருந்தால் தான் நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்கும். குழந்தை பற்றி கேட்டு வந்தது யார்? குழந்தை, குழந்தை கால் வந்துட்டு வாப்பா செல்ல மகனே.
கண் கவரும் சிலையே. நீங்கள் யாரும்மா? யாருக்கு அம்மா? பாப்பிக்கு அம்மா. அது சின்னம்மா. சரி உட்காருங்க. இந்த விரதம் என்னைக்குடா முடியுது?
இன்னும் ஒரு இருபது நாள்ல இருக்குங்க.
சரி,
பதினஞ்சு நாள் முடிஞ்சிருக்கு.
இந்த விரதம் முடிந்து குழந்தை ஜனனம் ஆயிரும்.
சரி,
கவலைப்பட வேண்டாம், வெற்றியாக தாரேன். பக்கத்தில் வா. வேறு என்னப்பா வேணும்? இந்த பாக்கியமே பெரிய பாக்கியமாச்சே.
வேற அதுதான். சரி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்க வைங்க. இந்தா செல்வமாக இருப்பா. வாங்க பக்கத்தில். கருப்பசாமிக்கு ஆ நல்லா இருமா. வாம்மா. உட்கார முடியல, பேசாமல் நிற்க வேண்டியது தானே.
வலி எனக்கு அடிக்கடி இருக்குது சார்.
வலி நீங்கிரும் போங்க. கருப்பசாமிக்கு கல்யாணம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? யாருக்குப்பா கல்யாணம்? கால் வந்துட்டு வரலாம்.
ராமேஸ்வரம் போய் தீர்த்தம் கொண்டு வந்தார்.
வாங்க. ஜென்மபாவவினை தீர வேண்டும் என்பதற்காக புண்ணிய தீர்த்தம் ஆடி வந்தீர்கள். இனி பிள்ளைக்கு தடையில்லாமல் கல்யாணத்தை நடத்தி தந்தா போதும்லா? போதும்லா? அமாவாசை கழிஞ்சு என்னைய வந்து பாருங்கள். ஜெயிச்சு தரேன். திருமணத்துக்கு வேண்டிய அறிகுறிகள் அதுக்கு முன்னாலே வந்துடும். ஆனந்தமாக வரலாம். போயிட்டான். ஆ கருப்பசாமிக்கு தீர்த்தம் இருக்கட்டும், அது கோயிலுக்கு தான். அப்படியா? தொழில் வேலை சம்பந்தமாக நஷ்டமடைந்து வந்த மகன் யாருப்பா? என்னடா தொழில்? கால் வந்துட்டு வா. ஆ நில்லுங்க நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமாக நில்லுங்க. வரலாம். வண்டி நல்லா ஓடுது, ஆனால் வாழ்க்கை வண்டி நல்லா ஓட மாட்டேங்குது உனக்கு.
ஆமாங்க ஐயா. இப்போ வண்டி
உண்மையா இல்லையா? வண்டியில் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் தான் இதுவரை ஓடுது. ஆனால் அதுக்கு முன்னால் இருக்கும் பொழுது நிறைய நஷ்டங்களை காட்டுச்சு.
ஆமாங்க.
இப்போ வண்டி ஓடுது, ஆனால் வாழ்க்கை வண்டி சரியாக ஓடலை.
இப்போ ரெண்டுமே பிரச்சனை.
அப்போ இதில் வேறு என்ன இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு. பங்குனி இருபது வரை டைம் சரியில்லை.
சரிங்க.
உனக்கு இப்போ என்ன வேணும்?
இப்போ எனக்கு வண்டி ஃபைனான்சியல் சீசிங் ஆகி நிற்கிதுங்க.
இந்தா இந்த விரலை மட்டும் பிடி, கண்ணை முடிக்கா நீ. கருப்பசாமி கொடுத்துருவோம். கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கொடுப்பா. வெற்றி மாலை வரலாம். அருமையான மாலை தான். வாப்பா உட்கார். கொஞ்ச நேரம் என்னைய கொஞ்சம் பிரார்த்தனை செய் பார்ப்போம் உள்ளத்தால்.
இந்தா உன் வண்டி வாகனங்களை மீட்டதுக்கு பணமும் கிடைக்கும், புதிய வீடும் கிடைக்கும். வெற்றி அடைவாய் மகனே. செல்வாக்காயிரு.
சொந்த வீடு.
ஆமாடா, அதையும் பெற்றுக்கொள். கருப்பசாமிக்கு குடும்ப வாழ்க்கை பிரிந்து இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? பொண்டாட்டி எங்கடா இருக்கா?
ஆமாங்க.
பாதுகாப்பாக தானே இருக்கா, நீ ஏன் வருத்தப்படுத? இதெல்லாம் உனக்கு வேணும்ல, அங்கேயும் கால் வந்துட்டு வா. பக்கத்தில் வா, கண்ணை மூடி பார்ப்போம். என்ன இங்கே இருக்க? அவங்களாம் நல்ல பொண்டாட்டி அருமை தெரியக்கூடிய அளவுக்கு இழுபடணும்.
சரிங்க.
அப்போ தான் அந்த பேயை திருந்துவான்.
சரி.
அதுக்கு பிறகு நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கா. என்ன செய்யலாம்?
தெரிஞ்சுதான் உட்காந்துருக்கேன் சாமி.
இப்போ திருந்திட்டியா?
இந்த
அப்படியா? வேறு யாருக்கும் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கியால?
ஆமாம் ஆமாங்க, கூட கூட இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குங்க.
கொடுத்துக்கிட்டு இருக்கியா? யாருக்கெல்லாம் கொடுக்க?
வேலை செய்கிறவங்களுக்கு
வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்க, வேறு லைனில் கொடுக்கியா?
இல்லை, ஆமாம் சாமி, அவர் ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கிறான்.
சரி, கண்ணை மூடா, கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா, அந்த விரலை பிடி. ஆய் இந்தா மனைவி வந்து சேருவா, வெற்றி உண்டு, சந்தோஷமா இரு.
இது குறிப்பிட்டு நான்.
இந்தா பணம் வச்சுக்க, ஆனந்தமாக இருப்போம். கருப்பசாமிக்கு சரி. அப்படியா? என்ன விஷயம்? என்னமோ சொன்னீங்க. ஆ என் சொத்து ஒரு இடத்துல மாட்டிக்கிடுது, எப்போ வெளியே வரும்? என் சொத்து ஒரு இடத்துல லாக் ஆகிடுது கருப்பசாமி, எப்போ வரும் அப்படின்னு கேட்டிருக்கான். என்னப்பா சொத்து எங்கப்பா மாட்டிக்கிடுது? பூர்வீக சொத்து யார்கிட்ட மாட்டிக்கிடுது? ஆ, கால் வந்துட்டு வா. அக்கா நீ முன்னால் வா, கண்ணாடி போட்டவள, உனக்கு என்ன சொத்து? சொத்தே கிடையாது. அப்படின்னு என்ன கதை பேசுது நீ? தம்பி நல்ல காலில் விழுத. ஒருவர் மீது ஐம்பதிலும் வா. கட்டிக்கார நல்லா திறமுள்ளவன் தான்டா நீ உண்மையிலேயே. பக்கத்தில் வா. அந்த சொத்தில் வந்து உன்னுடைய பங்கு மட்டும் ரிலீஃப் ஆகணுமா, மொத்தமாக வெளியாயிரணுமா?
மொத்தமாகவே வெளியே வரணும் சாமி. ஏன்னா அம்மா அப்பா கொடுக்குறேன்னாங்க சாமி. கொடுக்குறப்பவே வாங்கிக்கிறேங்க சார்.
எல்லாரையும் ஒத்துழைக்க வச்சு தீர்ப்பு வாங்கி வாங்கி தந்துடுறேன், ஜெயிச்சு தந்துடுறேன்.
சரிங்க சார்.
சரியா?
சரிங்க சரிங்க சார்.
ஆமாம். அப்புறம் வீடு சம்மந்தமாக என்ன பிரச்சனை தீர்க்கணும் உனக்கு?
எனக்கு பையன் சரியில்லைங்க சாமி. பையன் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறானுங்க.
எத்தனை வயசாகுது?
பையன் பத்தொம்பதாச்சுங்க சாமி. காலேஜ் இன்னொரு வருஷம் முடிக்கணும்.
கண்ணை மூடு.
சொல்ல பேச்சே கேட்க.
உன்னைய பற்றி சொன்னால் உன் பையனை பற்றி சொல்லணுமா?
என் பையன் கரெக்டாக வருவானுங்க.
எல்லாருமே இப்படி தானே இருக்கிய. கால் வந்துட்டு வா. எலி அப்படியா? வாப்பா வாப்பா வாப்பா. வருத்தப்படக்கூடாது.
சரிங்க சார்.
உண்மையை சொல்லணுமா இல்லாட்டா சொல்லாமல் மறைச்சி கூட்டு வந்துடணுமா?
கூப்பிட்டு வந்துடுவாங்க சாமி. எங்கள் பேச்சு கேட்கணும் சாமி.
அவ்வளோதான். ஏன்னா அவன் ஒரு ஆள்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான் பழக்கத்தில்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சா புரிஞ்சிக்கா, புரியாட்ட விட்டுக்கா.
சரிங்க சாமி.
இன்னும் கொஞ்ச நாள் விட்டேன்னா அவனை மடக்கி கூட்டு போயிடுவாங்க.
சரிங்க சார். சரிங்க சார். இல்லைங்க சாமி, நீங்கள் பார்த்து கொண்டு
புரியுதா? அதனால் அவனுடைய நட்பு பாலுணர்வு சம்மந்தமான நட்பாக இருக்குது.
சரிங்க சரிங்க சார்.
அவன் மண்டையை திருப்பி உன்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சா போதும்லாடா.
போதுங்க சார்.
இந்தா உன் பிள்ளை உன்கிட்ட வந்து சேருவான்.
சரி.
சேர்த்துட்டேன் போ.
தொழிலுங்க சாமி.
தொழில் மூணு மாதம் கழித்து பொறுமையாக இருந்து கேளு, வெற்றியாக்கி தரேன்.
சரி சரி.
தொடர்ந்து வா, ஓடு.
ஆமாம் சாமி.
கருப்பசாமிக்கு நீயும் கொஞ்சம் நட்பை குறைச்சிக்கா. சரி போயிட்டா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி எங்கே போனாலும் என் ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லுதாங்க. காய்கறி வியாபாரம். நீங்கள் காய்கறி வியாபாரமா?
வெங்காயம் வெங்காயம்
ஆ, வெங்காயம். நீங்கள் என்ன வியாபாரம் பார்க்குறீங்க? என்னெல்லாம் இருக்குது அதில்?
கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸு.
நீங்கள் வெங்காயம் உரிக்க உரிக்க அது மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட பாருங்கள் என்னெல்லாம் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூப்பிட்றேன் உங்களை. பெரு வெங்காயமா சிறு வெங்காயமா?
பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயத்தில் சக்தி நிறைய, பெரிய வெங்காயத்தில் உரம் நிறைய.
வெள்ளப்பூண்டு.
இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. ஆ ஆ சரி, முடிச்சிடலாமா? சரி வரலாம். ஆ, உன்னுடைய கட்டுமனைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். கோடிக்கணக்கான பணங்களை அறிவில்லாமல் கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் மாட்டி பணமெல்லாம் சிதறி போய் வெயில வீணாக போய் கிடக்கு. ஒரு கல்லூரி சம்மந்தமான பணம் அந்த அடுத்த மீட்டிங்கில் உனக்கு வந்து சேரும்.
சரி.
அதில் பங்கு வேணுமா, உன் பணம் வேணுமா?
பணம் வந்த போதும் சாமி.
அந்த பணத்தை வாங்கி தரேன். மொதல் உத்தரவு.
சரிங்க சார். ரெண்டா சார்.
இப்போ நடக்கக்கூடிய வியாபாரத்தில் அடிக்கடி போட்டியால் மனச்சோர்வு, வேதனைகள் இவைகள்லாம் இருக்குது. வியாபாரத்தை விருத்தியாக்கி தந்தால் போதுங்களா?
சுத்தமாக இல்லைங்க சார், ஆறு வருஷம் ஆச்சு.
வெற்றியாக்கி தரேன், ஆனந்தமாக தொடங்கிக்கலாம்.
சொத்துங்க சார், சொத்து.
அடுத்து சொத்து சம்மந்தமாக இரண்டு பேர்கள் மனநிறைவோடு உனக்கு ஓகே பண்ணி தரணும். அவங்க மனத்தை இழுத்து கொண்டு வந்து உனக்கு ஒப்படைச்சி தந்தால் போதுங்களா?
ஆ, போதும்.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு எல்லாம் ஜெயிச்சு தரேன். படிப்படியாக முன்னேறிடுவப்பா. இந்தா பணத்தை வச்சுக்கா, பெருமையாக இருப்போம். கருப்பசாமி அதே கோயாமுத்தூர் எல்லை. என் பேத்தியா வெளிநாட்டில் இருக்கா, பே உள்ள திருந்த மாட்டுக்க ராசா. கால் வந்துட்டு வரலாம். ஏ
சரிங்க.
வரலாக்கா? ஒவ்வொருத்தரும் இவ்வளோ லேட்டானா என்னத்துக்காகும்? என்ன வாங்க உட்காருங்க. ஏய் போனதுக்கு தூரம் இல்லை, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, கலைஞ்சி போச்சு போ. கொஞ்சம் வண்டி தாங்க மச்சான், மண்டையில் ஒன்றுமே இல்லையே, எடுத்துக்கிட்டு நீ அடிச்சு மாறு. எந்த ஊர் உங்களுக்கு? அவன் பாட்டு இருக்கட்டும், நீங்கள் பாட்டு சும்மா இருங்க, அவனை கண்டுக்கிடாங்க. ஏன் பொறுப்பில் விட்டீங்களா? கருப்பசாமிக்கு உன்னுடைய பேத்தியாளுடைய மனத்தை பார்த்தேன். ஒரு ஆம்பளை பையன் என்ன ரகளையெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் அவா பண்ணிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாத நட்புகளால் ஊர் உலகமெல்லாம் சுற்றி படிக்க போகிறோம் படிக்க போகிறோம்னு சொல்லி அவள் நடிக்க போகிறாள். புரியுதா? அதனால் அவள் மனசில் எதுவும் பாதிப்பு இருக்கான்னு பார்த்தேன். ஆமாம், பாதிப்புனா தேவையில்லாத சில நட்புகள் பாது, ஒரு நட்பின் பாதிப்பல்ல, சில நட்புகளால் உள்ள பாதிப்பு. அவள் உள்மனத்துக்குள்ள உணர்ச்சி சம்பந்தமான மனக்குழப்பங்கள் தோன்றிடுது. அதனால் அவள் இப்போ கட்டுக்கடங்காத நிலைகளில் உட்கார்ந்துருக்கான். அவள் உள்மனத்தை திருத்தி ஒற்றுமையாக கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்து வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவான். கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேத்து, கதகதப்பா காதலித்தால் ஆறிடுமோ. நல்ல பாட்டு. பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடிக்காக்கா, உன் பேத்தியால் நினச்சிக்கா, நான் பார்த்துக்கிறேன். இந்த விரலை பிடி, சிக்கன் பிடிச்சிக்கா, என்னையவே நினச்சிக்கா, கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணு. வருத்தப்படுவியா சொன்னால் என்னப்பா செய்யணும்? எப்போ அப்படியா? சிவராத்திரி கழிஞ்சு கீழே விழுந்து வீட்டில் படுத்துருவா. அதுலேருந்து அவளுக்கு ஒழுக்கம் வந்துடும். உடலில் காயம் இல்லாமல் உள்ளத்தை பழுதில்லாமல் தீர்த்து வெற்றியாக்கி தந்துடுறா. போ கருப்பசாமி.